Welcome to Ezhil Talks. தமிழ்நாட்டில் ரொம்ப பழமையான பிரபலமான ரொம்ப பெரிய சிவன் கோவில்னா நீங்கள் எதை சொல்வீங்க? காஞ்சி கைலாசநாதர் கோவில், அப்புறம் தஞ்சை பெரிய கோவில் தானே. ஆனால் அதுக்கும் முன்னாடியே கிபி முதலாம் நூற்றாண்டுலேயே கரிகால் சோழனால் கட்டப்பட்டது இந்த கோவில். சோழர்களால் காவிரியின் தென்கரையில் கட்டப்பட்ட கோவில்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். ஃபர்ஸ்ட் டைமாக காவிரி வடகரையில் அமைஞ்ச கோவில் ஒன்று பார்க்க போகிறோம். தஞ்சாவூர்ல இருந்து வடக்கே பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோவில். மூன்று சிவாலயங்கள் ஒரே இடத்துல. சோழ மன்னர்கள் மட்டும்தான் கோவில் கட்டுவாங்களா என்ன? மகாராணிகளும் கட்டுவாங்கன்னு சொல்கிறதுக்கு உதாரணம் இந்த கோவில். தேவாரம் பாடல் பெற்ற ஐம்பத்தி ஒன்றாவது சிவாலயம் இது. காவேரி, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, அரிசிலாறுன்னு ஐந்து ஆறுகளும் ஓடுறதுனால திரு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஆறு, அதாவது திருவையாறுன்னு பேர் வந்த ஊர் இது. சிவனின் திருநாமமும் ஐயாரப்பர். கிட்டத்தட்ட பதினைந்து ஏக்கரில் கட்டப்பட்ட இந்த கோவில் பல ஆச்சரியங்கள் கொண்டது. ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த கோவில் தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய சிவன் கோவில்னு சொல்லலாம். ஏழு நிலை ராஜகோபுரத்தோட நான்கு பக்கமும் நான்கு கோபுரங்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. மூன்று பிரகாரத்தோட உள்ள அழகழகான மண்டபங்களோட இருக்கு இந்த கோவில். சிவனுக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி சன்னதிகளோட வட கைலாயம் தென் கைலாயம்னு ரெண்டு கோவில்களும் உள்ளேயே இருக்கு. முருகனுக்கு தனியாக ஒரு நூற்றுக்கால் மண்டபமும் பார்க்க முடியும். கோவிலோட தல வரலாறு கொஞ்சம் பார்ப்போமா? காலம்னு பார்த்தா முதலாம் நூற்றாண்டை சேர்ந்தது. கரிகால் பெருவளத்தான் இமயத்தை வென்று சோழ நாடு திரும்பிக்கிட்டு இருந்தான். திருவையாறு வந்தபோது ஏதோ ஒரு சக்தியால் ஈர்க்கப்பட்டு தேரோட சக்கரம் தரையில் அழுந்துச்சு. இங்கே பூமியை தோண்டி பார்த்தப்ப சுயம்புவான லிங்கம், சக்தி, விநாயகர், முருகன் விக்கிரகங்கள் கிடச்சிது. ஆனால் இது எல்லாமே ஒரு சித்தரோட ஜடா முடியால் கட்டப்பட்டிருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தோண்டினப்ப தான் தெரிஞ்சது, அகப்பை சித்தருங்கிறவர் தியானத்தில் இருந்தார். அவர்தான் இந்த கோவில் எழுப்பணும்னு சொன்னார். தேவர்கள் வழிபட்ட இடம்னு சொன்னதாகவும் செய்திகள் இங்கே இருக்கு. சித்தர் வடிவில் சிவனே வந்ததாகவும் முதல் பிரகாரத்தில் அவரின் ஜடாமுடி விரிஞ்சு இருக்கிறதுனால நாம் கால் வைக்கக்கூடாதுன்னு அந்த இடத்த பூட்டி வச்சிருக்காங்க. கரிகாலன் கட்டிய மண்டபம் செப்பேசன் மண்டபம்னு அழைக்கப்படுது. அவருக்கும் அவரோட மனைவியோட சிலைகளும் அங்கே இருக்குது. பட் நாங்கள் பார்க்க முடியல. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அதுக்கப்புறமா நந்திவர்ம பல்லவன் காலத்தில் தான் முழுமையாக கல் கோவிலாக கட்டினாங்க. வந்தியத்தேவன் ஒன்பதாம் நூற்றாண்டில் நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்கார். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் விக்ரம சோழன் காலத்தில் கிழக்கு ராஜகோபுரம், மூன்றாவது நான்காவது பிரகாரம் கட்டிய செய்திகளும் இங்கே இருக்குது. நூற்றுக்கால் மண்டபத்துக்கு அஸ்திவாரம் மட்டும்தான் போட்டிருக்கார் விக்ரம சோழன். அதுக்கப்புறமா சடையவர்ம சுந்தர பாண்டியன் பதிமூணாம் நூற்றாண்டில் நூற்றுக்கால் மண்டபம் கட்டியிருக்கார். அப்பவும் முழுமை பெறல அந்த மண்டபம். அதுக்கப்புறமா பதினைந்தாம் நூற்றாண்டில் அச்சுதப்ப நாயக்கர் காலத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு தூண்களோட இந்த மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு முருகன் சன்னதியாக இருக்கு இப்போவும். ராஜராஜ சோழன் கட்டின கோவில் எதுன்னு கேட்டால் தஞ்சை பெரிய கோவில்னு சொல்வீங்க. கங்கை கொண்ட சோழபுரம் கட்டினது யாருன்னு கேட்டால் ராஜேந்திர சோழன் சொல்வீங்க. ஆனால் சோழ வம்சத்தில் அரசர்கள் மட்டுமா கோவில் கட்டினாங்க? அரசிகள், இளவரசிகள்னு எல்லாரோட பங்களிப்பும் இருக்கே. அப்படி ராஜராஜ சோழனோட பட்டத்து அரசி தந்தி சக்தி விடங்கி என்கிற லோகமாதேவி கட்டிய கோவில் ஒன்று தான் இப்போ பார்க்க போகிறோம். கோவிலோட வடக்கு பிரகாரத்தில் இருக்கிற வட கைலாயம்ங்கிற கோவில் தாங்க அது. சிவனோட பேரு லோக மகாதேவி ஈஸ்வரன்னு ராணியோட பேராலேயே அழைக்கப்படுது. உள்ளே போகும்போதே அழகழகான ஓவியங்களோட கருவறை, அதோட ரெண்டு மண்டபங்களும் இருக்கு. கோவிலில் நிறைய கல்வெட்டுகள் இருந்தாலும் இந்த கோவில் பற்றிய முக்கியமான மூணு கல்வெட்டுகளை இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோவில் கட்டப்பட்ட காலம்னு பார்த்தா ராஜராஜ சோழனோட இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சி காலம். மூணு வேலி, ஒரு மாக்காணி, அரைக்காணி நிலம் இந்த கோவிலுக்கு ராஜராஜன் வழங்கிய கல்வெட்டு இங்கே இருக்குது. ராஜராஜ சோழனோட இருபத்தி நாலாவது ஆண்டு ஆட்சி காலத்தில் மகாராணி நிறைய தங்க நகைகளை இந்த கோவிலுக்கு வழங்கிய கல்வெட்டும் இங்கே நீங்கள் பார்க்க முடியும். வந்தியத்தேவன் பற்றி படிச்சிருப்பீங்கல்ல, அவர் இந்த கோவிலுக்கு எட்டு வெள்ளி கலசம், அதுவும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு கழஞ்சு எடையுள்ளதை கொடுத்ததுக்கான கல்வெட்டு இருக்குது. இதெல்லாம் கூட ஆச்சரியம் இல்லை. முதலாம் ராஜாதி ராஜனோட கல்வெட்டு ஒன்று இங்கே இருக்குது. அதில் சோழ அரசின் போர் வெற்றி பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. பாண்டிய மன்னர், குறிப்பாக வீரபாண்டியனோட போரில் ஜெயிச்ச சோழர்களின் வெற்றியை கல்வெட்டில் பொறிச்சு வச்சிருக்காங்க. தங்கள் ஆட்சியில் நடந்த எல்லாவற்றையும் கோவில் கல்வெட்டுகளில் பதிவு செய்கிற வழக்கம் சோழர்கள் காலத்தில் இருந்தது நமக்கு தெரியும். அதை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த கல்வெட்டுகள் எல்லாம் தெற்கு பிரகார சுற்றுச்சுவர்லையும் கிழக்கு பிரகாரத்திலையும் இன்றைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். கல்வெட்டு படிக்க தெரிஞ்சால் படித்து பாருங்கள்.
இல்லைன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கோயிலோட தெற்கு பிரகாரத்தில் தட்சிண கைலாயம்னு அழைக்கப்படுற சிவன் கோவில் இருக்குங்க. சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோவில் யாரால் கட்டப்பட்டதுன்னு தெரியலை. ஆனால் கற்றளியாக மாற்றினது ஆயிரத்தி பதினாலில் முதலாம் ராஜேந்திர சோழனோட மனைவி பஞ்சவன் மாதேவியால் என்பதற்கான கல்வெட்டு ஆதாரங்கள் இங்கே இருக்கு. தேவாரம் பாடிய மூவரில் திருநாவுக்கரசருக்கு ஒரு தடவையாவது கைலாய மலைக்கு போய் சிவனை தரிசிக்கும் ஆசை வந்தது. அதற்கு முனிவர் வேடம் தரித்திருந்த சிவபெருமான் அப்பரிடம் அங்க இருந்த திருக்குளத்துல மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காண்பாயாகன்னு சொல்றார். அதே மாதிரி குளத்தில் மூழ்கிய அப்பருக்கு சிவன் பார்வதி தேவியோட ரிஷப வாகனத்துல தோன்றி கைலை காட்சி அளித்தார். ஆடி அமாவாசை அன்னைக்கு இங்க நடக்கிற கைலை காட்சி திருவிழா இன்னைக்கும் ரொம்ப பிரபலமான திருவிழா. அதனால தான் திருவையாற தென் கைலாயம்னு அழைக்கப்படுது. இரண்டாம் ராஜேந்திர சோழன் இந்த கோவிலுக்கு வழங்கிய தானங்கள் பற்றிய கல்வெட்டுகள் இங்கே இருக்கு. ஒரு கர்ப்ப கிரகம், அதையோட ரெண்டு மண்டபங்களும் இருக்கு. இங்க இருக்கிற நாற்பத்தி நாலு தூண்களோட இருக்கிற மண்டபம் ஒரு வரலாற்று வெற்றி செய்தி. முதலாம் ராஜேந்திர சோழன் ஹேமாவதி நதியில நடந்த போரில் வெற்றி பெற்று அதன் ஞாபகார்த்தமாக கொண்டு வந்த நாற்பத்தி நாலு தூண்கள் இங்கே வச்சிருக்காங்கங்கிறது சோழ வரலாற்று செய்தி. கொடிமரத்தை தாண்டி உள்ளே போனால் யாழி வடிவ தூண்களோட கூடிய முக்த மண்டபம் பெருசாக அழகாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அர்த்த மண்டபம், அதுக்கப்புறம் கர்ப்ப கிரகத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தர்றார். பிருத்திவி லிங்கமாக இருக்கிறதுனால ஆவுடையார் மேலே மட்டுமே அபிஷேகம் செய்கிறாங்க. லிங்க திருமேனிக்கு புனுகு மட்டுமே சாற்றப்படுகிறது. சாமி பார்த்துட்டு வெளியில வந்தாச்சு. இடது பக்கம் ஒரு தியான மண்டபம் ரொம்பவும் அமைதியாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கு. முதல் பிரகாரத்தை சுற்றியும் ஒரு இரண்டடுக்கு மண்டபம் இருக்கு. மண்டபத்துக்குள்ளார நாயன்மார்கள் வரலாற ஓவியமாக தீட்டி வச்சிருக்காங்க. குறிப்பாக கண்ணப்ப நாயனார் ஓவியம் பாருங்களேன், எவ்வளோ தத்ரூபமாக இருக்குல்ல. வில்லோட இருக்கிற ராமர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே முருகப்பெருமான் வில் அம்போட இருக்கிறத பார்க்க முடியும். வில்லேந்திய வேலவன் வேற எங்கேயாவது நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்ல சொல்லுங்களேன். இந்த பிரகாரம் ஃபுல்லாக அழகான மண்டபத்தோட தூண்களில் இருக்கிற சின்ன சின்ன சிற்பங்களும் பிரமிக்க வைக்கிது பாருங்களேன்.
கோவிலை ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்த்தோம்னா ஒரு பர்ஃபெக்ட் சிமெண்ட்ரியாக அற்புதமாக இருக்குல்ல. அடுத்து இரண்டாம் பிரகாரத்தை பார்ப்போமா? இன்னொரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சுற்றுச்சுவர் ஃபுல்லாக பல்வேறு காலகட்டங்களை சேர்ந்த கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆச்சரியம்னு சொன்னேன்ல, இந்த பிரகாரத்தில் குறிப்பிட்ட இடத்துல நின்றுக்கிட்டு ஐயாரப்பான்னு வேகமாக கத்துனா ஏழு தடவை திருப்பி கேட்குது. இந்த கோவில் கட்டிடக்கலை அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து மூன்றாம் பிரகாரத்து முகப்பில் மண்டபம் கட்டிய காஞ்சி பச்சையப்ப முதலியார் மற்றும் அவரோட மனைவி சிலைகளை நீங்கள் பார்க்க முடியும். சூரிய புஷ்கரணி தீர்த்தங்கிற திருக்குளம் அழகாக இருக்குங்க. இங்கே தான் ஆடி அமாவாசைக்கு அப்பருக்கு கைலாய காட்சி திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அம்மன் சன்னதிக்கு போகும் வழின்னு போர்டு வச்சுருந்தாங்க. சின்னதாக ஒரு சன்னதி இருக்கும்னு போய் பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய மண்டபம், அழகழகான சிற்ப வேலைப்பாடுகளோட தூண்கள்னு சூப்பராக இருந்துச்சு அம்மன் சன்னதி. அம்பாள் அறம் வளர்த்த நாயகி. இந்த மண்டப தூண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. தூண்களை பார்த்தாலே தெரியும் ரீசன்ட் டைமில் தான் கட்டியிருக்காங்கன்னு. ஈசனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோவிலுக்கு கரிகால் சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்திருக்காங்க. நம்ம வந்தியத்தேவன் கூட இங்கே நடமாடி இருக்கான்ல அப்படின்னு பேசிக்கிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வரும்பொழுது கோவில் யானை தர்மாம்பாள் ரொம்ப ஜாலியாக குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. வழக்கமாக சொல்கிற மாதிரி யானை, மலை, கடல், அருவி, ட்ரெயின் இதெல்லாம் நமக்கு சலிப்பே தர்றதில்லைன்னு ஒரு ப்ளசண்ட் ஈவினிங்காக இருந்துச்சு இன்னைக்கு. திருவையாறுன்னு சொன்னால் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் நம் நினைவுக்கு வருதுன்னு பார்ப்போமா? காசிக்கு நிகரான ஸ்தலமாக இருக்கிற இந்த ஐயாரப்பர் திருக்கோவில். தியாகராஜர் ஆராதனா பெருவிழா உலக பிரசித்தம். இசை கலைஞர்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி தியாகராஜ சுவாமிகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அடுத்து ஏழு கோவிலிருந்து சுவாமி புறப்பாடாகி கண்ணாடி பல்லக்கில் வர்ற சப்தஸ்தான பெருவிழா பிரபலமான ஒன்று. அப்புறம் ஆடி பூர்வம் அன்னைக்கு அப்பர் கைலாய காட்சி ரொம்ப சிறப்பாக நடக்கும். லாஸ்ட்டாக திருவையாறு ரோட்டில் ரெண்டு பக்கமும் இருக்கிற அசோகா அல்வாங்க. நெய் சொட்ட சொட்ட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஐந்து ஆறுகள் ஒரு ஊரில் ஓடினா அந்த ஊர் எவ்வளோ செழிப்பாக இருக்கும். அதுதாங்க திருவையாறு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.